ஹலோ லோலிஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம எப்பவுமே நிறைய வீடியோஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இப்போ ரீசெண்ட் டைம்ல வந்துட்டு ஃபேன்சி ஹிஜாப்க்கு நம்மளால வீடியோ போடவே முடிய மாட்டேங்குது. ஆனா எல்லா ஐட்டம்ஸுமே நம்ம குரூப்ல வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். புதுசா நீங்க வீடியோ பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா Asfa Fashion சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்க. அப்பதான் இன்னும் இன்னும் நியூ அப்டேட்ஸ் உங்களுக்கு நிறைய வந்துகிட்டே இருக்கும். இப்போ இங்க இருக்கிறது எல்லாமே பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சி டைப்புங்க. ஃபுல்லாவே நம்ம ஃபேன்சி ஃபேன்சி டைப்ல இருக்கிற எல்லா ஹிஜாப்ஸுமே ஒன் பை ஒன்னா நான் உங்களுக்கு காமிச்சிட்டே வரேன். ஷிம்மர் டைப்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஷிம்மர் ஷால்லே வந்து சைட் பார்டர் ஃபுல்லாவே உங்களுக்கு stone work with cut work கூட கொடுத்துட்றாங்க. சூப்பரா இருக்கு. இதுலயும் கலர் ஆப்ஷன்ஸ் வந்துட்டு டுவெல் கலர் ஷர்ட்ஸ் இருக்குங்க. நான் ஒன் பை ஒன்னா வீடியோல காட்டுற எல்லாத்தையுமே நீங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் எடுத்துட்டு இதுல கலர் ஆப்ஷன்ஸ் கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டா மட்டும் போதும். இன்னும் நியூ அவைரல்ஸ் நிறைய வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா குரூப்ல மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப்ல ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் வந்து நம்ம டெய்லி அப்டேட்ஸ் என்னென்ன போடுறோமோ எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும். ஹிஜாப்ஸ் மட்டும் இல்லாம எல்லா ஐட்டம்ஸுமே நம்ம கிட்ட வந்துட்டு அவைலபிளா இருக்கு. இந்த ஹிஜாப் பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு காஜு கத்திரியில ஷிஃபான்ல சாஃப்ட் கிளாத்தா இருக்கு. ஆஃப் அண்ட் ஆஃப் வந்துட்டு உங்களுக்கு ஃபுல்லாவே white stone work with heart in டிசைன்ல கட் ஒர்க் கூட கொடுத்துட்றாங்க. இதுலயும் கலர் ஆப்ஷன்ஸ் பாத்துக்கிட்டீங்கன்னா டுவெல் கலர் செட்ஸ் அவைலபிளா இருக்கு. ஒன் பை ஒன்னா உங்களுக்கு வீடியோல ஷோ பண்ணிட்டே இருக்கேன். நெக்ஸ்ட் பாத்துக்கிட்டீங்கன்னா காஜு கத்திரியில ஒயிட்ல வந்துட்டு ஃபுல்லாவே நமக்கு ஒயிட் பேஸ் வித் உங்களுக்கு ஹேங்கிங் பீட்ஸோட கொடுத்துட்றாங்க. சூப்பரா இருக்குங்க. ஒரு ரோஸ் பூ டிசைன் போட்டு செம்மையா இருக்கு இந்த ஐட்டம். இது காஜு கத்திரி சாஃப்ட் ஷிஃபான்ல உங்களுக்கு இதுல பாத்துக்கிட்டீங்கன்னா சிக்ஸ் கலர் ஷர்ட்ஸ் அவைலபிளா இருக்கு. ஒன் பை ஒன்னா உங்களுக்கு எல்லாத்தையுமே காமிச்சிட்டே வரேன். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அந்த டிசைனை நீங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இதுல கலர் ஷார்ட் மட்டும் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொன்னாலே போதும். நியூ அவைரல்ஸ் இன்னும் ஜாஸ்தியா வேணும்னு நினைக்கிறவங்களும் ஷாப்பை விசிட் பண்ணி வாங்கணும்னு நினைச்சீங்கனாலும் Asfa Fashion சொல்லி கூகுள் மேப்ல சர்ச் பண்ணீங்கனாலே போதும். நெக்ஸ்ட் பாத்துக்கிட்டோம்னா காஜு கத்திரியில உங்களுக்கு ஒயிட் பேஸ்ல அங்கங்க ஹாட் இன் கலர் கொடுத்த மாதிரி இது ரொம்ப மூமெண்ட்ல போயிட்டே இருக்கு. நம்ம கிட்ட திரும்ப திரும்ப கேட்கிற ஒரு ஐட்டம் இந்த ஹிஜாப். ஃபுல்லாவே வந்துட்டு உங்களுக்கு சைட் ஃபுல்லா பார்டர்ல வந்துட்டு ஹார்ட் இன் டிசைன்ல வந்து கோல்டு வித் ஒயிட்ல சில்வர்ல வந்துட்டு உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுலயும் கலர் ஆப்ஷன்ஸ் வந்துட்டு உங்களுக்கு சிக்ஸ் கலர்ஸ் அவைலபிளா இருக்கு இந்த மாடல்லையும். நெக்ஸ்ட் பாத்துக்கிட்டோம்னா காட்டன்ல உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஷிஃபான் மட்டும் இல்லாம தலையில போட்டா நிக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கறவங்களுக்காக வேண்டியே காட்டன்ல சைட் ஃபுல்லாவே பார்டர் ஸ்டோன் ஒர்க்ல கொடுத்துட்றாங்க. இதுவும் பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஆஃப் அண்ட் ஆஃப் இல்லாம ஒரு கால்வாசிக்கு ஃபுல்லாவே பார்டர் ஸ்டோன் ஒர்க்கு ரொம்ப சாஃப்டா இருக்கு இந்த ஃபேப்ரிக். இது எல்லாமே தலையில போட்டாலும் நிற்கும். உங்களுக்கு ஃபேன்சி ஹிஜாபை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ற சைஸுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். அதனால பெருசா சின்னதா அப்படின்னு சொல்லி கேட்கணும்னு அவசியமே இல்லை. இதுலயும் டென் கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. நெக்ஸ்ட் மாடல் பாத்துக்கிட்டோம்னா சாஃப்டா இருக்கும் ஜார்ஜெட். ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கிற ஜார்ஜெட் ஃபேப்ரிக். இந்த ஜார்ஜெட் ஃபேப்ரிக் பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பாந்தினி டைப் டிசைன்ல வந்து உங்களுக்கு ஃபுல்லா கலர் தெளிச்ச மாதிரி அங்கங்க அங்கங்க ஃபுல் ஹாட் இன் ஸ்டோன் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. தலையில சுத்தி கட்டுறவங்களுக்கு சூப்பராகவே நிற்கும். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ஜார்ஜெட் பொறுத்த வரைக்கும் நமக்கு சுத்தி கட்டுறதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம்னே சொல்லலாம். கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாமே இதுல சூப்பரான கலர் ஷர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. கலர் எல்லாமே சூப்பரா இருக்கு. வேணுன்றவங்க ஸ்கிரீன்ஷாட் மட்டும் எடுங்க, ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க.
நீங்கள் சேலுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் தாராளமாக நம்மளோட ஷாப்பை வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஆன்லைன் ஃபெசிலிட்டி எப்பவுமே அவைலபிள் தான். டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணணும், நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ஷிஃபான் டைப்லேயே உங்களுக்கு காஜு கத்திரியில் side stone work, cut with side stone ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ஃப்ளவரில் கொடுத்துருக்கு, ஃபுல்லாகவே ஃப்ளவரு. நமக்கு வந்து இப்படி சுற்றி ரோல் பண்ணி நீங்கள் வரும்போது பேக் சைடில் உங்களுக்கு ஃபுல்லாகவே வரும். இல்லை என்ன மாதிரி இப்படி ஃப்ரண்ட்டில் ரோல் பண்ணுறீங்கன்னா ஃப்ரண்ட் சைடில் உங்களுக்கு இந்த டிசைன் வந்திருக்கும். ஆமாம், சூப்பராக இருக்கும். இது உங்களுக்கு நல்லா லென்த்தியாகவும் இருக்கும், உங்களுக்கு பார்க்குறதுக்கு லென்த்தியாகவும் இருக்கும். இதுலேயும் கலர் ஆப்ஷன்ஸ் வந்து சூப்பரான கலர் சார்ட்ஸ் கொடுத்துருக்காங்கங்க. ஒன் பை ஒன்னாக சூப்பராக இருக்குது கலர். உங்களுக்கு டுவெல் கலர் சார்ட்ஸ் வந்துடுது இதுலேயும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற மாடல் பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ஷிம்மர் டைப்லேயே வந்து ஸ்ட்ரெச்சபிளாக இருக்கிற ஒரு ஐட்டம்னே சொல்லலாம். கொஞ்சம் அப்படியே சைனிங்கான ஒரு லுக் கொடுக்கும் நமக்கு. சைனிங் லுக் மட்டும் இல்லாமல் சைட் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ஒரு கோல்டில் கட் ஒர்க்லேயே வந்துட்டு ரோஸ் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஒரு கோல்டில் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கில் கொடுத்துருக்கேன். இதுலேயும் நமக்கு சிக்ஸ் கலர் சார்ட்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. எவ்வளோ கலர்ஸ் வேணும்னாலும் நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். ஒவ்வொரு டிசைன்ஸாக நான் உங்கள்கிட்ட காமிச்சிட்டே இருக்கேன். எல்லா ஃபேப்ரிக்கும் நான் உங்ககிட்ட சொல்லிகிட்டே இருக்கேன். எது உங்களுக்கு தேவைன்னாலுமே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய டிசைன்ஸ் உங்களுக்கு அப்டேட்ஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட குரூப்பும் வந்துட்டு ரொம்ப சேஃப்டி செக்யூராக தான் இருக்கும். அதனால எந்த ப்ராப்ளமும் இருக்காது உங்களுக்கு. இது இன்னுமே சூப்பரான ஒரு ஐட்டம், சூப்பராக இருக்கு. ஷிஃபான்ல ஷிம்மர் வித் சாஃப்ட் கிளாத். இது சாஃப்ட் கிளாத்து சைடு ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒயிட்ல உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு லீஃப் மாதிரியான cut work with gold stone, இது சில்வர் ஸ்டோன் ஒர்க்ல உங்களுக்கு நல்லா பெரிய பெரிய ஸ்டோன்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. இதுலயும் கலர் ஆப்ஷன்ஸ், இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் ஃபேப்ரிக் தாங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இதுலயும் வந்துட்டு கலர் ஆப்ஷன்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா டுவெல் கலர் சார்ட்ஸ் அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் மாடல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இந்த வீடியோல மட்டுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா காட்டன் காமிச்சிருக்கோம், ஷிஃபான் காமிச்சிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாட்டின். இது முனா சாட்டின்லேயே வந்துட்டு உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்ல வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு ஐட்டமே. ஏன்னா இது வந்து ஃபுல்லாவே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்குங்க. ஃபுல்லா ஷால் ஃபுல்லாவே சாட்டின்ல stone work, full stone work with சைட்ல பாத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மாங்காய் பிஞ்சு டிசைன்ல அதுலயும் ஃபுல்லா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. கலர் ஆப்ஷன்ஸும் பாத்துக்கிட்டிங்கன்னா டுவெல் கலர் சார்ட்ஸ் அவைலபிளா இருக்கு. எது வேணும்னாலும் ஒரு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் எடுங்க, ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு சாட்டின்லேயே வந்துட்டு ஜரி கொடுத்துருக்காங்க. சாட்டின்லேயே வந்துட்டு ஜரி டைப்ல கொடுத்துருக்காங்க. சைடு ஃபுல்லாவே கார்னர்ல மட்டும் இல்லாம சைடு ஃபுல்லா கட் ஒர்க் வித் கோல்டு சில்வர்ல ஸ்டோன் ஒர்க்கும் உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. சூப்பரா இருக்கு, நல்லா சாஃப்டாவும் இருக்கு. ஃபங்க்ஷன்ஸ் வியர்ஸ்க்கெல்லாம் சூப்பராகவே இருக்கும். சேலுக்கு வேணுன்றவங்களும் தாராளமாக எடுக்கலாம். இதுல உங்களுக்கு டென் கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ஒன் பை ஒன்னா என்னால் கலர்ஸ் காமிக்க முடியல, வீடியோ ரொம்ப பெருசா போயிடும். அதனால தான் உங்களுக்கு எது வேணும்னாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதை அனுப்புனீங்கன்னா போதும். இல்லைன்னா குரூப்ல நம்ம வந்து எல்லா அப்டேட்ஸுமே கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதில் பார்க்குறப்ப உங்களுக்கு இனிமேல் ஈஸியாக புரியும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்ட் கிளாத்னே சொல்லலாம். தலையில போட்டால் எனக்கு நிற்கணும், ஆனால் சாஃப்டாக இருக்கணும், ஃபேன்சியாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கிளாத் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். கிளாத் வைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா சாஃப்டான கிளாத்து, காட்டன் டைப் தான் இது.
காட்டன்லேயே வந்து நமக்கு வந்து ஒரு பாந்தினி டைப்ல கலர் தெளிச்ச மாதிரியான ஒரு சாண்டில் வித் டார்க் சார்ட்ல கொடுத்துருக்காங்க. ஆஃப் அண்ட் ஆஃப் உங்களுக்கு ஸ்டோன் டிசைனோட தெரியும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக ஃப்ளவர் சைட் ஃபுல்லாக ஃப்ளவர் ஸ்டோன் டிசைனு வித் உங்களுக்கு ஆஃப் அண்ட் ஆஃப்க்கு உங்களுக்கு ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கில் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பெரியவங்களும் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். Thanks for வாட்சிங். இந்த வீடியோஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு நினைச்சா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் ஐடி இருக்கு. குரூப் வேணும்னு நினைக்கிறவங்க லிங்க் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பை லவ்லிஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.